நல்லா புரிஞ்சுங்க. சித்த வித்தை எடுத்து பயிற்சி பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு அகங்காரத்திலேயோ நம்ம குடும்பத்துல உள்ளே கொண்டு போய் எரிச்சிடுறதோ புதைச்சிடுறதோ கூடாது. உங்களுக்கு தெரியுமா அது ஜீவன் ஒடுங்கியிருக்கா ஒடுங்கலையான்னு? இன்னும் 24 மணி நேரம் கழிச்சு கூட அந்த ஜீவன் மேல பிரம்மரந்திரத்துல ஏறும். நமக்கு தெரியுமா? அது குரு வார்த்தையை மதிச்சு அதை நம்ம சமாதி வைக்கணும். என்ன ஆகிட போகுது? புதைக்கிறதுல விபூதி வில்வம் போட்டு உட்கார வைக்க போறோம். இதுல என்ன நம்ம குறைஞ்சு போடுறோம்? நம்ம அடுத்த செகண்ட் சாமி அதை பார்த்து சமாதி ஆக்குவார். இன்னொரு கை அம்மாவுடைய கர்ப்பப்பையில புகா வண்ணம் காப்பார். அந்த வார்த்தையை நம்ம மதிச்சு அந்த சாமி வந்து ஜீவன் நம்ம உள்ள ஒடுங்கி பிரம்மரந்திரத்துல ஒடுங்கி இந்த உடல்லையே உள்ள சமாதி கோயில இருந்து அது ப்ராசஸிங் ஆகி இறைவன் அடையுது. இல்லாட்டி நம்ம இன்னொரு பிறவி எடுத்து அம்மா கையில பிறந்து பாலை குடிச்சு எல்கேஜி படிச்சு வேலை செஞ்சு பெயிண்டிங் அடிச்சு அவஸ்தையா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பதிவெல்லாம் சுமந்து அழிச்சு காம பெரும் கடலை கடத்தலுமே அந்த ஜென்ரேஷன்ல வரக்கூடிய காமத்தை சுமந்து அவஸ்தைப்பட்டு தேவையாது. சிவானந்த பரம் சரி போதுண்டா, சும்மா சும்மா பிறந்துட்டு இருக்காதீங்கடா, இதோட முடிங்க கதையை அப்படின்றதுக்கு தான் அந்த பரம்பொருள் இறங்கி வந்து புனைந்து உரையேன். வள்ளலார் சொல்றார், புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். வள்ளலார் சத்தியம் சொல்றார், அடிக்கடி சத்தியம் பண்றாரு. ஏன்னா எல்லாரும் யாராவது சொல்றாங்கன்னு திருச்சி நான் சொல்றது புரிஞ்சுக்காதீங்கப்பா தயவு செய்து. புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்றாரு. வாங்கப்பா, மரணமில்லா பெருவாழ்வு இருக்குப்பா. சும்மா சும்மா தின்னுட்டு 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 தூங்கி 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 இதே வேலையா நமக்கு? எதுக்கு இந்த பூமிக்கு வந்தன்ற நோக்கம் எதுக்கு? இந்த உலகத்துல நம்ம இது வரைக்கும் எதாவது அனுபவிக்கிறோமே, எதனால நமக்கு நித்திய ஆனந்தம் கிடைச்சிருக்கா சொல்லுங்க? இந்த உலகத்துல நம்ம எடுத்த பொருள்ல நித்தியமா அப்பா சுகமா இருக்குப்பா, இந்த ஆனந்தம் நிலைச்சி இருக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு பொருளை சொல்ல முடியுமா? ஏன் நம்ம இங்க உட்காந்துருக்கோம்னா நம்மளை அறியாமலேயே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இங்க எதுலையுமே ஆனந்தம் இல்லைன்றதை உணர்ந்திருக்கோம். உண்மையா இல்லையா? ஏன் உட்காந்துருக்கோம்? ஏன் வந்து தவத்தை வந்திருக்கோம்? ஏன் குருமார்கள் நம்பியிருக்கோம்னா இங்க உண்மை இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறோம். அதனாலதான் இத்தனை உலகத்துல எவனோ சினிமா தேட்டர்ல படம் பார்த்துட்டு இருப்பான், சாப்பிட்டுட்டு இருப்பான், உலகத்துல எத்தனையோ சுகங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பான். நாம ஏன் அங்க போல? அதுல உண்மை இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால குருவர்களால் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம், பாக்கியம் பெற்றிருக்கோம். அதனால இந்த வித்தையை ரொம்ப ஸ்திரமா பிடிச்சி நம்ம மேலே ஏறணும். ஒண்ணும் இல்லைங்க, 25% நம்மளுடைய முயற்சி. இங்க பாருங்க, காலையில ஐயா சொன்ன மாதிரி காலையில 1 மணி நேரம், மதியம் ஈவினிங் 1 மணி நேரம், அதை நம்ம உட்காரும் பொழுது 25% நம்மளுடைய ஒழுக்கம், மீதி 50% குரு கொடுப்பார். மீதி 50% எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் கொடுத்து நம்மளை முழுமையாக்கும். நம்மளுடைய என்ன தெரியுமா? தொடர் முயற்சி. பரம சிவானந்தர் சொல்றாரு, முயற்சியை கைவிடாத பாவியே யோகி. யோகி ஒன்றும் பெரிய மனுஷன் கிடையாதா? உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அவன் முயற்சி பண்றான், நீ முயற்சி பண்ணல. முயற்சியை கைவிடாத பாவியே யோகி. பரம சிவானந்தர் சொல்றாருங்க அந்த வித்தையை பத்தி. நம்ம கிரியாவோட எழுதாது. ஒரு சராசரி மனிதன் ஒரு வருட காலங்கள் சராசரியான வாழ்க்கை வாழ்ந்தா அவனுடைய உடல், மனசு, ஆன்மா ஒரு பரிமாற்றம் வளர்ச்சி அடையும் இல்லையா? நம்ம ஒரு கதியை ஏத்தி இறங்கினா அந்த ஒரு வருஷ காலங்கள் ஒரு சராசரி மனிதன் வாழ்ந்து என்ன அனுபவம் அடைவானோ அந்த அனுபவம் நம்ம ஒரு கதி ஏத்தி இறங்குறதுல நடக்குது. இந்த விஷயம் விட்டா நம்ம கதி ஏத்துறதை விடுவோமா?
ஒரு கதி ஏற்றி இறங்குறதுல ஒரு வருட காலங்கள் பரிணாம வளர்ச்சி நடக்குது. இப்போ நம்ம இப்படி தொடர்ந்து பண்ண பண்ணதான் நமக்கு மரணம் இல்லா பெருவாழ்வு, பிறவி அற்று போகுது.